vidamuyarchi படத்தை பாராட்டிய இயக்குனர் விக்னேஷ் சிவன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இயக்குனர் விக்னேஷ் சிவன் விடாமுயற்சி திரைப்படம் குறித்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் புகழ்ந்து பதிவிட்டுள்ளார். அஜித் குமார் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் மிக பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் நேற்று திரையில் வெளியானது. லைகா தயாரிப்பில் அனிருத் இசையில் உருவாகி இருக்கும் விடாமுயற்சி திரைப்படத்தில் த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ் ஆகியோர் நடித்துள்ளனர். மகிழ் திருமேனி இயக்கிய இப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இப்படத்தை பிரபலங்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் இயக்குனர் விக்னேஷ் சிவன் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் விடாமுயற்சி படத்தை புகழ்ந்து பதிவு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் விடாமுயற்சி என்ன மாதிரியான ஒரு தீவிரமான த்ரில்லர் படம், புதிர் கணக்குகளை விடையளிப்பது போல முதல் காட்சியிலிருந்து கடைசி வரை நம்மை தூண்டில் போட்டு இழுக்கிறது. அஜித் குமாரின் நடிப்பு அவரது மென்மை வாய்ந்த நடிப்பினால் தனியாளாக படத்தினை தனது தோளில் சுமக்கிறார். யதார்த்தமான ஆக்ஷன் திரைப்படத்தில் கடைசியாக வரும் உணர்ச்சி பூர்வமான காட்சிகள் கதாபாத்திரங்களுக்கு நியாயம் சேர்க்கும் வகையில் நடித்துள்ளார். பின்னணி இசையில் அனிருத் எப்போதும் மினுமினுக்கும் இசையை தருகிறார். அதனால் ஒவ்வொரு முறையும் அவரை வாழ்த்தாமல் இருக்க முடிவதில்லை. மகிழ் திருமேனி திரைக்கதையை இறுக்கமாக வைத்திருக்கிறார். காட்சிகளை அமைத்திருந்த விதமும் அந்த மாதிரியான இடங்களில் ஒரு தொடர்ச்சியை கொண்டு வருவது அவரது கடின உழைப்பை காட்டுகிறது. நீரவ் ஓம் பிரகாஷ் அவர்கள் படத்தினை உலக தரத்தில் காட்டியுள்ளார்கள். த்ரிஷா, ரெஜினா, அர்ஜுன், ஆரவ் என அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். லைகாவின் மிகப்பெரிய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். மகிழ் திருமேனிக்கு முன்பு விக்னேஷ் சிவன் அஜித்தின் அறுபத்தி இரண்டாவது திரைப்படத்தை இயக்குவதாக இருந்தது. இதனை லைகா நிறுவனமே அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்தது. ஆனால் அதன் பிறகு சில பல காரணங்களால் விக்னேஷ் சிவன் இப்படத்திலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்துதான் மகிழ் திருமேனி அஜித்தை இயக்கும் வாய்ப்பை பெற்றார். இந்நிலையில் விடாமுயற்சி வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில் விக்னேஷ் சிவன் போட்ட பதிவு வைரலாகி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நடிகர் சிம்பு நடிப்பில் வெளியான போடா போடி திரைப்படத்தை இயக்கி தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானவர் விக்னேஷ் சிவன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடிகை நயன்தாராவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்
தற்போது பிரதீப் ரங்கநாதனை வைத்து எல் ஐ சி என்னும் படத்தை இயக்கி வருகிறார்.